இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி ரொம்ப ரொம்ப சுலபமாக ரொம்ப சுவையாக சட்டுன்னு செய்யக்கூடிய நல்ல ஒரு காரசாரமான சிக்கன் வறுவல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இதோட மணம் சுவை எல்லாமே ரெஸ்டாரண்ட்டில் சாப்பிட்ற மாதிரியே இருக்கும். இந்த சிக்கன் வறுவல் வந்து சாம்பார் சாதம், தயிர் சாதம், ரசம் சாதம், பிரியாணி கூடலாம் வச்சு சாப்பிட்றதுக்கு அவ்வளோ ரொம்ப அருமையாக இருக்கும். இதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு முக்கால் கிலோ சிக்கன் எடுத்திருக்கேன். இப்போ அதில் மஞ்சள் தூள், மிளகாய் தூள், மஞ்சள் தூள் கால் டீஸ்பூன், மிளகாய் தூள் ஒரு டீஸ்பூன், உப்பு ஒரு டீஸ்பூன் சேர்த்து நல்லா கலந்து எடுத்து வச்சுக்கலாம். சிக்கனை நான் முன்னையே நல்லா மஞ்சள் தூள் உப்பு போட்டு கழுவி சுத்தம் பண்ணி தண்ணியெல்லாம் வடித்து எடுத்து வச்சுருக்கேன். அதில் சேர்த்து இப்போ நம்ம கலந்து ஒரு இருபது நிமிஷம் ஊற வச்சு வச்சுக்கலாம். மூடி போட்டு எடுத்து வச்சிடலாம். இப்போ அடுத்தது நம்ம அதுக்கு தேவையான பொருள்லாம் பார்த்துடலாம். மசாலா ஃப்ரெஷ்ஷாக அரைக்கணும். அதுக்கு தேவையான பொருளை பார்த்துடலாம். பட்டை, தனியா, கிராம்பு, ஜீரகம், மிளகு, சோம்பு, பிரியாணி இலை, மிளகாய் இதெல்லாம் எடுத்து வச்சுருக்கோம். இப்போ ஸ்டவ்வில் ஒரு கடாய் வச்சுக்கலாம். அதில் ஒரு இஞ்சி பட்டை, நாலு கிராம்பு, மிளகு ஒரு டீஸ்பூன், ஜீரகம் ஒரு டீஸ்பூன், சோம்பு ஒரு டீஸ்பூன், மல்லி ஒன்றரை ஸ்பூனு, பிரியாணி இலை ஒன்று, மிளகா காரமான மிளகா அஞ்சு மிளகா சேர்த்திருக்கேன். காஷ்மீரி மிளகா ரெண்டு சேர்த்திருக்கேன். நீங்கள் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி கூட்டியோ குறைச்சோ சேர்த்துக்கலாம். இது எல்லாமே இப்போ நம்ம வறுத்துக்கலாம். ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சு கரிஞ்சிடாமல் நல்லா வாசனை வர்ற அளவுக்கு வறுத்து எடுத்துக்கலாம். நல்லா செவந்து வந்துருச்சு, நல்லா வாசனையாக இருக்குது. இப்போ நல்லா வறுப்பட்டு வந்துருச்சு. நம்ம இதை எடுத்துக்கலாம். இப்போ ஆற வச்சு இதை மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சிட்டு வந்துடலாம். நல்லா ஆறிடுச்சு. இப்போ மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சிட்டு வந்துடலாம். இதை வந்து நம்ம கொரகொரப்பாக அரைச்சிக்கணும், ரொம்பவும் நைஸாக அரைக்கக்கூடாது. இந்த மாதிரி கொரகொரப்பாக அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். அடுத்து ஸ்டவ்வில் கடாய் வச்சு ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். கால் டீஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கலாம். ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். ஜீரகம் பொரிஞ்சோடனே ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். பெரிய வெங்காயம் மீடியம் சைஸில் ரெண்டு பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கி வரணும். நல்லா வதங்கினா தான் நல்லா டேஸ்ட் கொடுக்கும். நீங்கள் பெரிய வெங்காயத்துக்கு பதிலாக சின்ன வெங்காயம் கூட சேர்த்துக்கலாம்.
இப்போ வெங்காயம் நல்லா வதங்கி வந்துருச்சு. இதோடு நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கலாம். சேர்த்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கலாம். சட்டுன்னு சீக்கிரம் செஞ்சு முடிச்சிடலாம். இது எல்லாருமே இதை செய்யலாம். ரொம்ப ஈஸி, நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்கும். நம்ம ஹோட்டல்லாம் சாப்பிட்ற மாதிரி ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போ நல்லா வதங்கிருச்சு. இப்போ வந்து நம்ம சிக்கனை சேர்த்துக்கலாம். சிக்கனும் நல்லா ஊறி அதில் உப்பு காரம் எல்லாமே நல்லா சிக்கனில் இறங்கியிருக்கும். இப்போ அதையும் நம்ம சேர்த்துக்கிறோம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா கலந்து நல்லா வதங்கி வரணும். இதுலேயே நம்ம சிக்கன்லேயே தண்ணி பிரிஞ்சு வரும். அந்தளவுக்கு நல்லா வதக்கிக்கலாம். பாருங்கள், ஓரளவுக்கு தண்ணி பிரிஞ்சு வந்திருக்கு. சிக்கன் நல்லா வதங்கி வந்துருச்சு. நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ இதோட ஒரு டம்ளர் தண்ணி சேர்த்துக்கிறேன். சிக்கன் வேகிறதுக்கு மட்டும் தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி கம்மியாக தான் சேர்த்துக்கணும். ஏன்னா நம்ம வந்து இது ட்ரையாக தான் வறுக்க போகிறோம். இப்போ தண்ணி சேர்த்து இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். முன்னே சிக்கனில் உப்பு போட்டு ஊற வச்சுருக்கோம், அதனால் பார்த்து சேர்த்துக்கணும். இப்போ நல்லா கொதி வந்துருச்சு. இப்போ நம்ம மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. நல்லா சிக்கன் நல்லா வெந்து வந்துருச்சு. நல்லா சாஃப்டாக நல்லா வெந்து வந்திருக்கு பாருங்கள். இப்போ நம்ம அரைச்சி வச்ச மசாலாவை சேர்த்துக்கலாம். எல்லா மசாலாவும் சேர்த்துக்கலாம். கரெக்டாக தான் அரைச்சிருக்கோம். இந்த டிஷ்ஷுக்கு தேவையான மசாலா தான் அரைச்சிருக்கோம். அதனால் எல்லாமே சேர்த்துக்கலாம். நல்லா சேர்த்து கலந்து விட்டுக்கலாம். ரொம்ப ட்ரையாக இருந்ததுன்னா கொஞ்சமாக நம்ம தண்ணி தெளிச்சுக்கலாம். ரொம்ப தண்ணி ஊற்றக்கூடாது, லைட்டாக தண்ணி தெளித்து விட்டுக்கலாம். இப்போ நல்லா கலந்து விட்டாச்சு. கொஞ்சம் ட்ரையாக இருக்குது, அதனால் கொஞ்சமாக தண்ணி தெளிச்சுக்கிறேன். ஒரு ரெண்டு கை அளவு தண்ணி தெளிச்சுக்கலாம். தெளித்து நல்லா கலந்து விட்டுட்டு மூடி போட்டு சிம்மில் வச்சு ஒரு ரெண்டு நிமிஷம் மூடி வச்சிடலாம். அப்போ தான் நம்ம வெந்து வந்தால் தான் இந்த பச்சை வாசனையெல்லாம் போகும். மசாலா பச்சை வாசனை போகணும்.
நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ மூடி போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் சிம்மில் வச்சு வேக வச்சிடலாம். ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ நம்ம எடுத்து பார்க்கலாம். நல்லா வெந்து எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். நல்லா வாசனையாக சூப்பராக இருக்கும். நல்லா சிக்கனும் பாருங்கள் நல்லா வெந்து வந்திருக்கும். அவ்வளோ அருமையாக இருக்கும். சட்டுன்னு வேலை முடிஞ்சிடும். சாப்பிட்றதுக்கும் நல்லா காரசாரமாக சூப்பராக இருக்கும். இப்போ பச்சை மிளகா ரெண்டு பச்சை மிளகா பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். அதோட கருவேப்பிலையும் ஒரு கொத்து கட் பண்ணி சேர்த்துக்கலாம். மல்லி இலையும் ஒரு கைப்பிடி அளவு கட் பண்ணி சேர்த்துக்கலாம். எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இதை சிக்கனில் கடைசியாக சேர்த்தனோம்னா தான் ரொம்ப மணமாகவும் இருக்கும், ரொம்ப சுவையாகவும் இருக்கும். ரெஸ்டாரண்ட்லாம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தான் லாஸ்ட்டாக சேர்த்து செஞ்சு கொடுப்பாங்க. அதனால் நல்லா வாசனையாக ரொம்ப நல்லாயிருக்கும். அதே மாதிரி தான் இதுவும் நல்லா வாசனையாக ரொம்ப நல்லாயிருக்கும். சிக்கன் பாருங்கள் நல்லா வெந்து வந்திருக்கு. சூப்பராக வெந்து வந்துருச்சு பாருங்கள். மசாலா எல்லாம் உள்ளே இறங்கி சூப்பராக இருக்குது. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதோட கடைசியாக நம்ம லைட்டாக புளிப்பு இதுக்காக ஒரு அரை எலுமிச்சம்பழம் ஜூஸு சேர்த்துக்கிறோம். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை சேர்த்துக்கலாம். நம்ம முன்னையே சேர்த்துனோம்னா ஒரு மாதிரி கசக்கிற மாதிரி கசப்புத்தன்மை வந்துடும். அதனால் லாஸ்ட்டாக சேர்த்துக்கலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு சேர்த்து கலந்து விட்டுக்கலாம். இப்போ சிக்கன் வறுவல் ரெடி ஆயிடுச்சு. இது வந்து தயிர் சாதம், ரசம் சாதம், சாப்பாடு, வெள்ளை சாதத்து கூட கூட நம்ம பிசைஞ்சு சாப்பிட்லாம். நல்லா டேஸ்ட்டாக தான் இருக்கும். பிரியாணி கூட வச்சு சாப்பிட்றதுக்கும் அவ்வளோ அருமையாக இருக்கும். நீங்களும் உங்கள் வீட்டில் இதே மாதிரி செஞ்சு கொடுங்க. எல்லாருமே விரும்பி இன்னும் வேணும்னு கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு சுவை வந்து ரொம்ப அருமையாக இருக்கும். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.